நான் வெயிட்டே போட்ட சரித்திரமே கிடையாது. ஒரு செவன்டி ஃபோர் செவன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு திருப்பி என்னோட பாடி நான் சாப்பிடுறேன், என்னோட குழந்தைக்கு ஃபீட் பண்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கும் இருந்தது டிப்ரெஷன். டிப்ரெஷன் ஆக்சுவலி எனக்கு பின்னாடி தான் தெரியும். டூ வீக்ஸ் தூக்கமே இல்லை. நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல மேக்ஸிமம் ஒன் ஹவர் தான் தூங்குவேன்.
அ.
அது பெயின் கில்லர் சாப்பிட்டதுக்கு அப்புறம்.
சிம்பு அவர்கள் weight loss பண்ணும்போது வந்து உங்ககிட்ட வந்து டான்ஸ் கத்துக்கிட்டாரு அப்படின்றது ரொம்ப வைரல் ஆச்சு அப்ப.
ஆமா ஆமா.
அது எப்படி நடந்துச்சு அது?
அந்த ஒன் ஹவர்னா அப்படி இருக்கும். அவங்க கரெக்டா வந்துடுவாங்க, என்ன சொல்லி கொடுக்குறதோ அதை பண்ணிட்டு ஒன் ஹவர் ஃபினிஷ் ஆச்சுன்னா, நம்ம சும்மா இருந்துட்டு வெயிட் கம்மி ஆகணும்னு நினைச்சா நடக்காது.
இன்னும் நம்ம நடக்காது.
ஈஸியா அட்வைஸ் கொடுத்துடலாம், நீங்க ஃபுட்டு கம்மி பண்ணிடுங்க, நீங்க ஜிம்முக்கு போங்க. அதை விட ஒரு மனுஷனோட வா அடைக்க முடியாது இல்லையா?
வாய அடைக்க முடியாதா?
பேட் வேர்ட்ஸா இருந்தாலும் சொல்றதுக்கு நிறைய விஷயம். ஒரு ஃபேக் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லாருமே சேர்ந்து அங்கே இங்கே ஓடி ஓடி லேட் ஆனாலும் கூட லேட்டஸ்டா.
கரெக்ட்டு. லே அ கல்யாணத்துக்கு அப்புறமா ரெண்டு குழந்தைங்க வரும்போது, எல்லா விமனுமே கிராஸ் பண்ணி வர விஷயம் வந்து இந்த போஸ்ட்பார்டம் வந்து பிரெக்னன்சிக்கு அப்புறமா.
ம் ம் ம்
சோ நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அந்த விஷயத்த?
எனக்கும் இருந்தது அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன். இல்லைன்னா டிப்ரெஷன் ஆக்சுவலி எனக்கு பின்னாடி தான் தெரியும்.
அது டிப்ரஷன்னு.
அந்த சுச்சுவேஷன் டிப்ரெஷன் தான் எனக்கு அப்போ தெரியாது.
<laughs> ஆ ஓகே.
சரி, ஒன் நைட்டுல நம்ம நம்ம பெரிய விஷயம்னா தூக்கம்.
கரெக்ட்.
தூக்கத்துல தான் நம்ம எல்லாமே பேலன்ஸ் பண்றது இல்லையா? ஸோ அது இல்லாம போகும்போது, ஏன்னா அந்த அனஸ்தீஷியா கொடுக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கணும், அது எனக்கு தெரியாது. ஸ்பைனல் தான் கொடுத்தேன். ஸோ அது இல்லாம யாருமே சொல்லி கொடுக்கல. ஸோ அது இல்லாம ஒரு டூ வீக்ஸ் தூக்கமே இல்லை. நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல மேக்ஸிமம் ஒன் ஹவர் தான் தூங்குவேன்.
ஆ.
அது பெயின் கில்லர் சாப்பிட்டதுக்கு அப்புறம். ஜஸ்ட் பேபி வந்தா அதை அதே பாக்குறதுக்கோ அதை என்ஜாய் பண்றதுக்கெல்லாம் மூடே இல்லை.
ஆமாமா.
நான் ரொம்ப அந்த வெட்டான க்ளோத் எல்லாம் அப்படி தலைக்கு சுத்தி ஃபீட் பண்றதுனால ரொம்ப சாப்பிடவும் முடியாது மெடிசின்ஸ். ஸோ அப்படியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அந்த டைம்ல அப்படியே ஃபேஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் இதோட பாகமா இருந்ததா அப்படி ரொம்ப ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இல்லை. Because நான் எதுலுமே ரொம்ப பர்டிகுலர் அப்படி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ பெயினா இருந்தாலும்
தாங்கிப்பீங்க. பேர் பண்ணிக்க கூடிய ஆ, ஆ.
சுச்சுவேஷனா இருந்தாலும் மேக்சிமம் அட்ஜஸ்ட் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி பெரிய விஷயங்கள் இல்லை, ஆனாலும் இருந்தது. அப்புறம் நம்ம என்னோட லைஃப்ல நான் வெயிட்டே போட்ட சரித்திரமே கிடையாது.
அது வந்து அ டெலிவரிக்கு அப்புறமா தான் நானு
ஆமா, டெலிவரிக்கு அப்புறம் நான் ஒரு செவன்டி ஃபோர் செவன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு திருப்பி.
இறக்கிட்டீங்க மொத்தமா நீங்க.
ஆமா, அந்த டிராவலிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுல எல்லாம் எனக்கு அந்த எதுவுமே விஷ ரொம்ப பெயின்ஃபுல்லா எதுவுமே இல்லை. Because நான் பேபியை ஃபீட் பண்ணிட்டு, நான் பேபியை ஃபீட் பண்ணணும்னா நான் நல்லா சாப்பிடணும்.
ஆமாமா. நீங்க நல்லா சாப்பிடணும். கரெக்ட்.
ஸோ மத்தவங்க ஆமா, ஸோ அதுல எல்லாமே இல்லை.
அந்த நியூட்ரிஷன்ஸ் வந்து குழந்தைக்கு அப்பதான் கிடைக்கும். ஆமா.
பட் அந்த வெளியில இருக்கிறவங்க சொல்லும் இல்லையா,
ஆஃப் கோர்ஸ் ஏன்னா, அத நீங்க வெளிய இருந்து நம் நம்மளே பார்க்கிறோம். வெளிய பார்க்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள். அதுவும் ஒரு சோசியல் பெர்சனா இருக்கும்போது எல்லாருக்கும்
ஆக்சுவலி என்ன விஷயம் தெரியுமா, எனக்கு டைரக்டா பாதிக்க மாட்டேன். மத்தவங்க இப்ப ஹஸ்பண்ட் வந்து இப்படி அவங்க வந்து டல்லா இருக்கும்போது தான் நாமளும் நினைக்க, எதுக்கு நான் என்னோட பாடி நான் சாப்பிடுறேன், என்னோட குழந்தைக்கு ஃபீட் பண்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஃபேமிலி ஆ.
இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு இப்ப ஹீரோயினா இல்லைன்னா அந்த வெல் மெயின்டைன்ட் அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கணும். இது யாருக்குமே நம்ம தொந்தரவு பண்ணல.
கரெக்ட்.
ஸோ அப்படியெல்லாம் திங்க் பண்ணும்போது எதுக்கு?
இனிஷியலா உங்களுக்கு எதுவும் அது ஹர்ட் ஆகலையா அது இனிஷியலா வரும்போது? இப்ப நீங்க சொ நீங்க எடுத்துக்கிட்டீங்க. ஃபேமிலி கஷ்டப்படுறத பார்க்கும்போது தான் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு.
ம்
உங்களுக்கு அந்த இருந்துச்சா ஹர்ட் ஹர்ட் பண்ணுச்சா? இனிஷியலா அந்த மாரிலாம் வரும்போது ட்ரால்லாம் பண்ணாங்கன்னா?
எதுவுமே இல்லை. No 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 no. Troll troll எல்லாம் வந்தா நான் பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. பாதப்படுறது வந்து மத்தவங்க, அப்பா அம்மா ஹஸ்பண்ட் அவங்கள.
ஃபேமிலி தான்.
நான் எனக்கு இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் எல்லாம் வருது நான் எடுக்கவே லைட்டா எடுத்துடுவாங்க. எனக்கு சின்ன விஷயம்தான், சின்ன விஷயம்.
அப்படியா?
இப்போ ஹஸ்பண்ட் என்கிட்ட பேசாம இருக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு சின்ன வா வார்த்தை ஏதாவது அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் என்ன சடனா பாதிச்சிடும். பெருசா.
இது ஒண்ணும் பண்ணாது. ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு பெரிய ஸ்டோரின்னு சொன்னீங்க. weight loss இப்ப செவன்டி ஃபோர் வரைக்கும் நான் இருந்தேன்னு சொன்னீங்க.
ம் இப்போ ஒரு ஃபிஃப்டி த்ரீ.
இப்ப எவ்வளோ இருக்கீங்க? எவ்வளோ குறைச்சிருப்பீங்க நீங்க? டுவெண்டி கேஜிஸ் கிட்டத்தட்ட. அண்ட் அத மெயின்டெயின் பண்றீங்க. ஓவர் the years நீங்க.
ஆமா ஆமா.
அது என்ன?
ஏன்னா நான் இதுல தான் பிறந்ததுல இருந்தே எனக்கு அந்த ஒரு ஒரு டென்த் இல்லைன்னா ஒரு டுவெல்த்து ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறம் நான் இப்படி தான் போயிட்டு இருக்கு.
ஆ எப்பவுமே இப்படிதான்.
ஸோ எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கும், மற்றது முடியாது.
மேஜர் ப்ராசஸ்ல வந்து டான்ஸ் தான் பெரிய லெவல்ல கை குடுத்துச்சா உங்களுக்கு அந்த weight loss பண்ணதுக்கு? இல்ல எ டயட்டா?
டயட் இருக்கும், டயட் இருந்தது. இங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நமக்குள்ள பையன் இருந்தா நமக்கு நிறைய சாப்பிடுற மாதிரி இருக்கும், பொண்ணா இருந்தா அவ்வளவு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆக்சுவலி என்னோட விஷயத்துல அதான் இருந்தேன்.
Okay.
First time first pregnancy டைம்ல வந்து எனக்கு ரொம்ப பசி. ஆக்சுவலி இங்க அப்பா எல்லாம் சாப்பிட்றத விட நான் ஜாஸ்தி சாப்பிட்டுடும்.
<laughs>
அதுக்கப்புறம் வெயிட்டு ஒரு செவன்டி ஃபோர் போயிட்டு திருப்பி நான் ஃபிஃப்டி ஃபைவ் வரும்போது தான் என்னோட செகண்ட் ப்ரெக்னன்சி.
ம்.
ஸோ அப்போ எனக்கு அந்த ட்ரிக்கு புரிஞ்சிச்சு.
ஓகே.
ஓகே, என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாது. அண்ட் டெஃபினெட்லி அந்த பாடியில ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ரொம்ப பசி இல்லாம இல்லைன்னா பசிச்சா என்ன என்ன பண்ணணும், எவ்வளோ சாப்பிடணும், அப்படி செகண்டு கொஞ்சம் கூட ட்ரெயின் ஆயிட்டேன்.
ட்ரெயின் ஆயிட்டோம் நம்மளே நம்ம. அ.
ஆமா, அதுக்கப்புறம் ஓகே.
இதுல நெறைய பேருக்கு அது பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அ ரெண்டு விஷயம் இருக்கு.
ஆமா ஆமா.
ஒண்ணு நம்ம
நம்ம சும்மா இருந்துட்டு வெயிட் கம்மி ஆகணும்னு நினைச்சா நடக்காது.
நடக்காது. <laughs>
நம்ம கிரவுண்டுக்கு வரணும்.
ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம food habit main issue. And தூக்கம் நல்லா கிடைக்கணும். சமாதானமா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம், ம். கரெக்ட்டு.
அப்ப இருந்தா தான். ஸோ அது நம்ம சர்க்கம்ஸ்டான்சஸ் எப்படி இருக்கும்னு நினைச்சதுதான் ரொம்ப முக்கியம்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா அது? ஆமா.
ஸோ லேடிஸுக்கு நம்ம ஈஸியா அட்வைஸ் கொடுத்துடலாம், நீங்க ஃபுட்டு கம்மி பண்ணிடுங்க, நீங்க ஜிம்முக்கு போங்க. அதை விட மைண்டு கரெக்டா இருக்கணும். ஸோ அது பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்பியர்ல இருக்கணும்.
என்வார் ஆமா கரெக்ட்.
அதுக்கப்புறம் நமக்கு இதெல்லாம் okay, food, sleep, then physically இருக்கிற ஆக்டிவிட்டீஸ்.
ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே.
ஸோ அப்போ வந்துடும்.
ஆஃப்டர் கல்யாணத்துக்கு அப்புறமா நீங்க நடிக்கிறது இல்ல நீங்க. இடையில திடீர்னு ஒரு ஒரு ஃபோர், ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஒரு விஷயம் லாக்டவுன் டைம்ல என்ன ஆச்சுன்னா வந்து, அ சிம்பு அவர்கள் weight loss பண்ணும்போது வந்து உங்ககிட்ட வந்து டான்ஸ் கத்துக்கிட்டாரு அப்படின்றது ரொம்ப வைரல் ஆச்சு அப்ப.
ஆமா ஆமா.
அது எப்படி நடந்துச்சு அது?
ஆக்சுவலி அவங்களுக்கு ஏதோ மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஏதோ ட்ரை பண்ணிட்டு அஹ், படிச்சுட்டு இருந்தேன் இங்கே. அப்போ ஏதோ லைட்டா இங்கே ஒரு அடிபட்டுடுச்சு. ஸோ அந்த டைம்ல எல்லாமே க்ளோஸ் க்ளோஸ்டா இருக்கு. தெரிஞ்சவங்க யாரோ என்னோட ஹஸ்பண்டை கால் கால் பண்ணேன். ஸோ அவங்க சொன்ன, நான் டென்டிஸ்ட், இது பிளாஸ்டிக் சர்ஜன் இல்லைன்னா அந்த மாதிரி டாக்டர் தான் பார்க்கணும். பட் யாரும் தெரிஞ்சவங்க இல்லை இங்கே, எல்லாமே க்ளோஸ்டா இருக்கு, ரொம்ப பீக் டைம்.
ம்ஹ்ம்.
ஸோ அப்போ சரி நான் வந்து பார்க்குறேன், என்னால் முடிஞ்சா நான் அதை ஃபினிஷ் பண்ணிடுறேன், இல்லைன்னா நான் சஜஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்க போனேன். போனா இங்க ஒரு லைட்டா ஒரு ஏதோ ஒரு அடி பட்டிருக்கு.
அடிபட்டிருக்கு.
ஆ ஸோ அவங்க அதெல்லாம் கரெக்ட் பண்ணி செட் ஆயிட்டு அப்புறம் ஆம், பேசிட்டு இருக்கும்போது தான் ம், அவங்க களரி, யோகா, ஜிம், அப்படி ஏதோ மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்ல இருந்து நைட்டு வரைக்கும் ஏதோ ஏதோ ஆ, விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ. ஃபுல் பேக்டு. ஆ.
ஸோ இன்னும் வந்து ஒரு டான்ஸ் கூட பரத பரதநாட்டியம் கூட லேர்ன் பண்றதுக்கு யாராவது இருக்கான்னு, மெயில் டீச்சர்ஸ் யாராவது இருக்கா? பட் யாருமே இங்கே இல்லை. இருந் இருக்கிறவங்க வந்து கொச்சின்ல தான் இருக்கு. ஸோ அந்த டைம்லயும் அவங்க இங்கே வர மாட்டேன். அப்படி தான் என்னோட நான் அதுக்குள்ள போனேன். ஸோ தெரிஞ்சவங்க நான் மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு ஓகேன்னா சொல்லி கொடுக்குறேன். அப்போ அவங்களுக்கு ஆ அப்படியா, நான் நாங்க ஒஸ்தி மூவில ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஒஸ்தில கரெக்ட். ஆமா. ரமேஷ் அவர்களோட பேர் நீங்க இல்லையா?
ஒஸ்தியில ஒன் ஆ ஆமா ஆமா பண்ணிருக்கு.
ஆமா.
திடீர் ஒரு ஒன் நைட்ல இந்த மாதிரி தான். நெக்ஸ்ட் ஒரு டூ டேஸ்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. One hour. But என்ன சொல்றது, அந்த ஒன் ஹவர்னா அப்படி இருக்கும் அவங்க. நான் ஒரு ஆர்டிஸ்ட், நான் ஒரு பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட், எனக்கு இதெல்லாம் தெரியும். ஆக்சுவலி அவங்க படிச்சிருக்காங்க நிறைய விஷயங்கள் அவங்க.
ஆமாமா. ஆ.
அந்த மாதிரி எதுவும் இல்லை. நம்ம என்ன சொல்றதோ அதை அப்படியே ட்ரை வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எப்படி சொல்லி கொடுக்கலாம், அவங்க பெரிய ஒரு இது அந்த மாதிரி எல்லாம் மைண்டே இல்லை.
<laughs>
கரெக்ட் ஒன் ஹவர்னா கரெக்ட் வந்துடுவாங்க. என்ன சொல்லி கொடுக்குறதோ அதை பண்ணிட்டு ஒன் ஹவர் ஃபினிஷ் ஆச்சுன்னா போயிடும்.
எவ்வளோ டேஸ் நடந்துச்சு உங்களுடைய லைக் டான்ஸ்?
அவங்க இங்கே நிறைய நாள் இருந்தது. பட் எனக்கு ஒரு டூ வீக்ஸ் அந்த மாதிரி அப்பப்போ அவங்க அந்த டைம் டேபிள் வச்சுட்டு தான் பண்றது.
இல்ல அந்த டிரான்சிஷன் வீடியோ, அந்த ஆத்மன் வீடியோ வந்து பெரிய அளவுல வைரல் அது.
ஸோ ஆமா ஆமா ஆமா. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ அல்ல மீன்ஸ் அவங்களோட மூவில தான் பார்த்துருக்கேன். பட் இவங்க இப்போ நான் அந்த டைம்ல ஸ்ட்ரெயிட்டா பார்க்கும்போது அந்த குர்த்தெல்லாம் போட்டு ஸ்ட்ரெயிட்டா அப்படி இருக்குன்னா அப்போ
ஓகே. உங்களோட அவர் என்ன ஃபீட்பேக் குடுத்தாரு உங்ககிட்ட? நீங்க சொன்னீங்களே ஒரு ஸ்டூடண்ட்டா ப்ராப்பரான ஒரு ஒபீடியன்ட் ஸ்டூடண்ட்டா வந்து கத்துக்கிட்டாருன்னு சொன்னீங்க.
ஆ
என்ன ஃபீட்பேக் குடுத்தாரு நீங்க ட்ரெயின் பண்ணது?
இல்ல ஃபீட்பேக்னா நான் இப்போ ஸ்கூல்ல இருந்தாலும் யாராவதுக்கு சொல்லி கொடுக்கணும்னா அந்த டைம்ல நான் ரொம்ப சீரியஸா தான் இருப்பேன்.
ஆ.
ஸோ என்னால என்ன பண்ண முடியுமோ அது சொல்லி கொடுக்கணும். அந்த ஒன் ஹவர்ல அவ அவங்களுக்கு என்ன லேர்ன் பண்ண முடியுமோ அது. அண்ட் அவங்களோட ரேஞ்சும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இருக்கிறது எல்லாமே வந்து டூ நானே இப்போ கூட படிச்சேன், நம்ம எல்லாருமே படிச்சுட்டு இருக்கு.
ம்.
ஸோ டூ வீக்ஸ்ல எதுவுமே ஆகாது.
கரெக்ட்.
ஆனா அந்த ஒன் ஹவர் வந்து இப்போ நவரசா எக்ஸ்பிரஷன்ஸ், அந்த நைன் இமோஷன்ஸ், கொஞ்சம் டைம், கொஞ்சம் முத்ராஸ், அந்த ஹேண்ட் ஜெஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. கொஞ்சம் டைம் அடவு ஸ்டெப்ஸ் அதெல்லாம் சொல்லுவாங்க. அண்ட் லாஸ்ட் டைம்ல கொஞ்சம் ஒரு சாங் மாதிரி ஜஸ்ட் ஒன்று கொரியோகிராஃப் பண்ணி.
அவர் ரொம்ப ஹேப்பி அது முடிச்சது.
ஆ அவரை விட நான் தான் ஹாப்பி.
<laughs> ஒரு ஃபியூ இயர்ஸ் தான் நீங்க ஆக்டிவா நடிச்சீங்க.
ம்.
அதாவது சொல்லி இந்த மாரி ஒரு சைல்ட் ஆர்டிஸ்ட்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா சொல்றேன். ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பிரேக் இருக்கும்.
ஆ நிறைய பிரேக் இருக்கும்.
சிக்ஸ் இயர்ஸ்ன்னும்போது சூசியான கேரக்டர்ஸ் தான். பட் ஆனா ரொம்ப ஹோம் நீங்க சொல்லிட்டீங்க ஆல்ரெடி அதுக்கான காரணம் சொல்லிட்டீங்க.
ஆமா.
ரொம்ப என்னோட எனக்குன்னு ஒரு ஒரு பாலிசி இருந்தது. அப்படிதான் நடிச்சேன்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆ இந்த ஹீரோவோட நடிக்க முடியாம போச்சு அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு இருக்கா? வருத்தம் இருக்கா?
ஐயோ நிறைய பேர் இருக்கு.
<laughs> சில ஒரு ஒண்ணு ரெண்டு சொல்லலாமா? உடனே.
சூர்யா சார் இருக்கும் இல்லையா, அவரை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
விஜய் சேதுபதி அவங்களை பிடிக்கும்.
ஆ ஓகே.
நிறைய நான் எல்லார் கூட எல்லாம் நடிக்கல, கொஞ்சம் பேர் கூட நடிச்சிருக்கு. அண்ட் ஸ்கிரீன்ல நம்ம பார்த்து ஆஹா நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் ஆன, நான் பண்ணா நல்லா இருக்கும்னு இல்லை, இவங்க கூட பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு அப்படி இருக்கு.
நடிச்சா நல்லா இருக்கும்.
டெஃபினெட்லி இருக்கு.
Suriya sir and Vijay Sethupathi sir மெயினா சொல்லணும்னா.
ஆ
ரொம்ப ப பிடிச்ச ஆக்டர்னா தமிழ்ல பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு?
தமிழ்ல இவங்கள ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ நைஸ்.
என்னோட ஃபேவரட் ஆல் டைம் ஃபேவரட் வந்து மோகன்லால் சார் தான்.
<laughs>
நான் ஃபைட்டு ஃபைட்டு டான்ஸுக்கு டான்ஸு அங்கே கமல்ஹாசன் சார் மாதிரி.
எல்லாமே இருக்கு. ஆமா.
அண்ட் சின்ன வயசுல இருந்து நம்ம அவங்க மூவி தான் பார்த்து வந்திருக்கேன்.
நடிச்சிருக்கீங்க வேற இல்ல அவரோடலாம்?
இல்ல நடிக்கிறத விட ச- நம்ம வளரும் போதே அவங்களோட மூவி தான் பார்த்து வந்திருக்கேன்.
இல்ல, இல்ல சொல்றேன் நான் நடிக்கவும் செஞ்சிருக்கீங்க சொ ஆமா, ஆமா.
ஸோ அது அதை விட்டா சி- தமிழ்ல பார்த்தா இப்போ சூர்யா சார், விஜய் சேதுபதி, தனுஷ் அவங்க அவங்க பண்ற சம் மூவிஸ் ரொம்ப பிடிக்கும். ஸ்டைல்னா தலைவர். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்.
அப்படி லிஸ்ட் பெருசு
கண்டிப்பா ஒரு ஆளு ஒருத்தர் மட்டும் அப்படி இல்ல, அப்படியே ஒரு ஆள் மோகன்லால் சார் தான்.
<laughs> இடையில அந்த ஒரு நம்ம ஒரு ஒரு டென் இயர்ஸ் நடிக்கலன்றது அந்த கேப் நீங்க ஃபீல் பண்றீங்களா? நம்ம அது அது அதை ஏதாவது மிஸ் பண்றீங்களா? அதாவது நடிக்க முடியல. இல்ல இல்ல.
மிஸ்ஸிங் இல்ல, மிஸ்ஸிங் எதுவுமே இல்லை.
நோ ரிக்ரெட்ஸ். நல்லா.
நான் ப்ரொடக்டிவா தான் போயிட்டு இருக்கு.
சூப்பர்.
ஆனா யாருமே என்ன கம்பல் பண்ணி நடிக்காத அப்படி அப்படியெல்லாம் சொல்லிச்சுன்னா டெஃபினெட்லி ஐயோ என்னோட லைஃபே போயிடுச்சே அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கு. இது எல்லாமே அவங்களோட சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும். நான் எடுக்கிற டிசிஷன்ஸ் தான். ஸோ டெஃபினெட்லி ரிக்ரெட்ஸ் எதுவுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கண்டிப்பா இனி ஃபியூச்சர்ல வந்து நல்லா இது கிடைச்சா பண்ணலாம் அப்படின்னு பண்றோம்.
கேரக்டர்ஸ் பண்றது.
யா,
ஸோ உங்களுடைய பர்சனல் உலகம் எப்படியானது?
ரொம்ப சின்னது. ஹஸ்பண்ட் முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா அம்மா தங்கச்சி, கொஞ்சம் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ், ஸ்கூலில் படித்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஹஸ்பண்ட், குழந்தைங்க, அவங்க ஃபேமிலி, I means அப்பா அம்மா, சிஸ்டர் இன் லோ, அன்னைக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அப்புறம் என்னோட டான்ஸ் ஸ்கூல்.
அவ்வளவுதான். சின்ன உலகம்.
ஆ ஆமா.
ஏ- ஏன்னு ஒரு விஷயம் வந்துட்டு இப்ப நீங்க சொன்னீங்க, அதாவது அந்த வெயிட் கெயின் ஆனதுக்கு அப்புறமா நிறைய இந்த மாதிரிலாம் வந்து, பட் எந்த வகையிலும் என்ன பாதிக்கல அந்த ட்ரால்ஸ் எல்லாமே.
ம்.
ஃபேமிலி தான் வந்து, பட் அவங்களுக்கு கூட நான் தான் வந்து அந்த தைரியத்தை கொடுத்தேன், ஏன் அதெல்லாம் கண்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறமா நீங்க வெயிட் லாஸ்லாம் பண்ணதுக்கு அப்புறமா கூட லைக் அதுக்கப்புறமா ரொம்ப ஆக்டிவா இருக்கீங்க Instagramல.
ம்.
உங்களோட ஹஸ்பண்டும் ஆக்டிவா இருக்காரு, நிறைய ரீல்ஸ் எல்லாமே நீங்க போடுறீங்க, போஸ்ட்லாம்.
ஆமா. ஆக்சுவலி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணதே அவங்க தான்.
<laughs>
எனக்கு எதுவுமே இல்லை. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்ல இருந்தது, வாட்ஸ்அப் இல்ல அதுதான். அண்ட் அப்பப்போ போஸ்ட்டுட்டு இருக்கிறது, ஏதாவது பண்ணி ஆக்டிவ் ஆயிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி. இப்போ கூட எனக்கு அவ்வளோ விஷயங்கள் இல்லை. சி இது இப்படி இருந்தா தான் நம்மளே நாலு பேரு தெரியும், நம்ம இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும், அந்த மாதிரி எல்லாம் இல்லை.
ம், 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 ம்.
நான் எப்போவாவது வந்துடுவாங்க, போஸ்ட் போட்டுடுவாங்க, அப்படியே போயிடுவாங்க.
அவர் தான் மேக்க மேக்ஸிமம் பாத்துக்கிறாரு அப்படின்னா.
ஆமா.
பட் எப்படி நீங்க இப்ப கமெண்ட்ஸ்லாம் படிப்பீங்களா? நீங்க எப்படி அந்த மாதிரி கமெண்ட்ஸ்
அதெல்லாம் ஆ டெஃபினெட்லி ஃபோன் தானே இருக்கு.
இல்ல இல்ல கேட்கிறேன். சில பேர் வந்து அதெல்லாம் வந்து அ, பெருசா வந்து இக்னோர், ஏன்னா வந்து நிறைய நெகட்டிவிட்டி இருக்கு நம்மளோட சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும்.
ம். நெகட்டிவிட்டி இருந்து நம்மளை பாதிக்காம இருக்கிறது தான் நம்மளோட விஷயம். மலையாளத்துல சொல்லுவாங்க, ஆயிரம் குடம் இருந்தா അതിന്റെ വാ അടയ്ക്കാം, ஒரு மனுஷனோட வா அடைக்க முடியாது இல்லையா?
வாய் அடைக்க முடியாதா?
சொந்த மாதிரி தான். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து சும்மா ஆஹ் பேட் வேர்ட்ஸா இருந்தாலும் சொல்றதுக்கு நிறைய விஷயம். ஒரு ஃபேக் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லாருமே சேர்ந்து அங்கே இங்கேயும் ஓடி ஓடி எல்லாரும் எல்லாத்துக்குமே பெரியவங்க சின்னவங்க ஃபேமஸ் அப்படி இல்லை இல்லை என்ன யாருக்கும் வேணா சொல்லலாம்.
கரெக்ட்.
ஸோ அதுக்கெல்லாம் நம்ம தலையில வச்சு அதை பத்தி திங்க் பண்ணி யோசிச்சு நம்மளோட சமாதானம் எதுக்கு கெடுத்தணும்?
யோசிக்க ஆரம்பிச்சோம்னா
ஸோ அதுல கொஞ்சம் ப்ராக்டிக்கலா இருந்தா போதும். இப்போ என் ஃபேஸ் முன்னாடி வந்து நான் பண்ணாத ஒரு விஷயத்த நீங்க அப்படி பண்ணி இப்படி பண்ணி நல்லா சொன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு சின்ன ஒரு இது வரும். அதுக்கப்புறம் நான் அதுல இருந்து வெளியில வந்துடுவாங்க.
ஓகே.
இது யாருன்னே தெரியாது, ஃபேஸே இல்லை.
அது எதுக்கு பாதர் பண்ணணும் நம்ம?
<laughs> ஸோ அந்த மாதிரி
சீக்கிரம் எதிர்பார்க்கலாமா தமிழ்ல உங்களை மறுபடியும்?
நல்லா ஸ்டோ நல்ல டீம் வரட்டும் கண்டிப்பா.
வந்தா ரெடி தான்.
ஆ பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன எதுவுமே கட்டி எதுவுமே இல்லை.
யார் கட்டி போடல.
நான் தான் நான் எல்லாத்துக்கும் ஒரு டைம் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நம்மள இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, நம்மளும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு டைம் கொடுத்துட்டு இப்போ அந்த டைம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வந்துடுவேன்.
வந்துருச்சு தான் போல இருக்கு.
தெரியாது, அது தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் நிறைய கால்ஸ் வெயிட்டிங்ல இருக்கு. நான் ஒரு எஸ் சொன்னா அவங்க எந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
அ.
டெஃபினெட்லி கண்டிப்பா நல்ல டீம், நல்ல ஸ்டோரி, நல்ல கேரக்டர். நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடி சொன்னேன், மூவி பண்றதுக்காக ஏதாவது ஒரு மூவி பண்ணி இருக்கிற பேரு கெடுக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. இப்ப லேட் ஆனாலும் கூட லேட்டஸ்டா
லே ஆ தலைவர் மாரி.
சும்மா டைலாக் சொல்லல இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்தா கண்டிப்பா பண்ணிடுவேன்.
அ. சூப்பர். ஸோ சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் அப்பனா உங்கள. அந்த மாரி விஷயங்கள் இந்த ரெக்யர்மெண்ட்ஸ்லாம் ஃபுல் ஆச்சுன்னா சீக்கிரம் எதிர்பார்க்கலாம்.
சி இதெல்லாம் நான் டிசைட் பண்ணிட்டு வரல, என்னோட லைஃப்ல எல்லாமே தானா நடக்கிறது.
கரெக்ட். தானா நடக்கிறது.
ஸோ வரட்டும், பார்ப்போம்.
நடக் நடக்கட்டும். <laughs> Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி சரண்யா. Thank you.
Thank you so much.